ஸ்ரீ மாத்திரை நமக. அதாவது துடைப்பம், விளக்கமாறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம வீடு வந்து கூட்டக்கூடிய அந்த கூட்டுற மாறு, விளக்கமாறு, துடைப்பம்னு சொல்லுவோம். அந்த துடைப்பத்தை நம்ம கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டது. கனவு சாஸ்திர முறைகளை ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன்களை பெரியவங்க வகுத்து வச்சிருக்காங்க. அந்த வகையில் இந்த துடைப்பத்தை நம்ம கனவுல கண்டோம் அப்படின்னா நம்ம வளர்ச்சி அடைய போகிறோம். நமக்கு வர திஷ்டிகள், திட்டுக்கள், சாபங்கள், மனக்கசப்புகள் நீங்க போகிறது, நமக்கு வரக்கூடிய தடைகள் நீங்க போகிறதுன்னு அர்த்தம். நம்ம வெற்றி மேல் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அதே போல் நம்மளை யாராவது திட்டியிருந்தாலோ, சாபங்கள் கொடுத்துருந்தாலோ, நம்மளோட சண்டை போட்டிருந்தாலோ, நமக்கு பகையாக இருந்தாலோ அவங்களால் வந்த பாதிப்புகள் நம்ம அணுகாது அப்படின்னு அர்த்தம். இதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை, நன்மையே. தொடப்பம் கனவுல வந்தால் நன்மையை தான் தரும். இதுபோல் கனவை பற்றி நிறைய வீடியோ பதிவுகள் நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலில் நாங்கள் பதிவிட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஸ்ரீவித்யா சேனலில் போய் பாருங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.